ராமாபுரத்தில் அரசு நடுநிலைப்பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா. அரசு பள்ளி பெண் குழந்தைகள் பங்கேற்பு, பெற்றோர்கள் நிகழ்ச்சி. சென்னை பெருமாநகராட்சி ராமாபுரம் 155வது வார்டு பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறைகள் வேண்டும் என மாணவர்களும் பெற்றோர்களும் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் மாநில நிதி மூலதனத்தில் இருந்து ரூபாய் 1,16,00,000 கூடுதல் வகுப்பறைகள் கட்டுவதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிதியிலிருந்து வகுப்பறைகள் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதனை மதுரவாயல் தொகுதி எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி பங்கேற்று பூஜையுடன் துவங்கி வைத்தார். இந்த பூமி பூஜையில் அதே அரசு பள்ளியில் படிக்கும் பெண் குழந்தைகள் பங்கேற்றனர். உடன் மாமன்ற உறுப்பினர் செல்வகுமார், மாமன்ற உறுப்பினர்கள், பொதுநல சங்க நிர்வாகிகள், அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பூமி பூஜையில் எம்எல்ஏ, கவுன்சிலர்கள், அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் உடன் பள்ளி குழந்தைகள் பங்கேற்று அங்கிருந்த பெற்றோர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் புதிய அரசு ரேஷன் கடை ஒன்றை எம்எல்ஏ கணபதி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.
வாங்க பாருங்க.